அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 23 2008 காலை 10 மணி. மனிதகுலத்தின் முன்பின் யோசிக்காத பொறுப்பற்ற நடத்தைக்கான விலையை கொடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. கொடுக்கப்பட்ட பல எச்சரிக்கைகள் வீணாகிவிட்டன. பெரிய அளவில் தொழில்மயமாக்கப்பட்ட நாடுகளிலும் மற்றும் பிற நாடுகளிலும் பண இலாபம் என்பது அனைத்திற்கும் மேலாக கருதப்படுகிறது. கடுமையான அழிவை ஏற்படுத்தும் பின்விளைவுகள் நிகழவிருக்கின்றன. அவற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். இவ்வுலகில் ஒவ்வொன்றிற்கும் ஒரு விலையுள்ளது. இங்கு அப்பாவி மக்களும் அதே தலைவிதியை அனுபவிப்பர். இனிவரும் பல பத்து ஆண்டுகள் மனிதகுலத்திற்கு சுமை மிகுந்ததாகவே இருக்கும். இயற்கையின் இயக்கம் மீண்டும் தனது தனிச்சிறப்புரிமையை கட்டாயம் பெற்று உரிய வகையில் மதிக்கப்பட வேண்டும். இத்தகைய அழிவு திட்டத்தில் தங்களது பங்கு எத்தகையது என்பதை ஒவ்வொருவரும் யோசித்துப் பார்க்க வேண்டியது அவசியம். சிறிதும் மனசாட்சியின்றி பொருட்களை பயன்படுத்திவிட்டுத் தூக்கியெறிதல் என்பது சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துவதற்கான பங்கை அளிக்காது. இயற்கையை மதித்து நடப்பதென்பது முன்பு எப்போதையும் விட முதன்மையான முக்கியத்துவம் கொண்டதாகும். இதுபற்றிய விழிப்புணர்வை பெறுவதற்கான நேரம் இதுவாகும். தெய்வீக விதிமுறைகளை மதித்து நடக்கும் இந்த இயக்கத்தில் ஈடுபடுவதென்பது நமது ஆன்மீக ஆர்வலர்கள் ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். அவர்கள் அனைவரும் இதுபற்றிய உறுதியான நம்பிக்கையை பெறுவார்களாக. பாபுஜி.